அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். எனக்கு ஒன்று தகவல்னு பார்த்தீங்கன்னா, பழைய படம் திருவிளையாடல் அப்படின்ற படத்துல நடிகர் நாகேஷுக்கும் சிவாஜி கணேசனுக்கும் ஒரு டைலாக் வரும். சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும் பிரிக்க முடியாது எதையும் மோனையும் ஆசைக்கு நீ அறிவுக்கு நான் அப்படின்னு டைலாக் வரும். அதுல திராவிடம் வச்சிருந்தா ஊழலும் திமுகவும் அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த மாதிரிங்க என்ன தகவல்னா, இன்னைக்கு சென்னையில ஒரு திமுக சார்பு ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. அங்க கலந்துக்கிறதுக்காண்டி mayor Priya அவர்கள் போயிருக்காங்க. புளியந்தோப்பு, சென்னை புளியந்தோப்பு பகுதி. அங்க பாத்தீங்கன்னா கறிக்கடை இதெல்லாம் இருக்கனால வாடை பேட் சுமல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு bleaching powder இது பண்ணிப்பாங்க உங்களுக்கு. இந்த ப்ளீச்சிங் பவுடர்லேயே ஊழல், நாங்க தான் வந்து மைதானத்துல சுடுகாட்டுல முதற்கொண்டு ஊழல் பண்றதாச்சே, அதுல என்ன கலந்து விட்டாங்க எல்லாம் தெரியல. கோலமாவோ மைதா மாவோ அல்லது சுண்ணாம்போ எதையோ கலந்து விட்டாங்க, வாடையும் இல்லை ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி செய்தியாளர் நேரம் நேரம் வந்து தமிழ் நியூஸ் 24/7 அந்த நியூஸ் செய்தியாளர் வந்து கேட்கிறாரு, என்னம்மா இந்த மாதிரி இருக்கு, இதுல இப்படி இருக்கு, நீங்களே சுமல் பண்ணி பாருங்க, வாடை இல்லாம இருக்கு அப்படின்னு. அதற்கு வந்து அவங்க ஒரே வார்த்தையில சரிங்க அப்படின்னா அதற்கான நானே இப்போதே வாரேன், சரிங்க அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம், அதை ஆய்வு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஒரே வார்த்தை முடிஞ்சு போயிருச்சு. நீங்க என்ன விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்க பேர் என்ன, நீங்க எந்த சேனலு அப்படின்னு சொல்லி இதுல நீங்க உணர்ந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பான்ஸ் பவுடரா அப்படின்னு சொல்லி இந்த விவாதத்தை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி பொருளாக்கி இன்னைக்கு மிகப்பெரிய விவாதமா ஆகி போச்சு. அதாவது இது வந்து முதல் முறையில, இதற்கு முன்னாடி இப்போ மழைக்காலங்கள்ல வந்து இதே தண்ணி தேங்கி அப்படின்னு சொல்லிட்டு bleaching powder தெளிக்குன்னு சொல்லி அதுல மைதா மாவை கலந்து விட்டுருக்காங்க. அதுல ஒரு ஊழல் பண்ணியிருந்தாங்க. அதை கண்டுபிடிச்சு மக்கள் எல்லாம் போட்டு காரி துப்புனாங்க, ஏன் அப்படி பண்றீங்க, ஏன் அப்படி முதல்வருக்கு தூக்கத்தை ஏன் நீங்க கெடுத்துக்கிட்டீங்க, முதல்ல ஏற்கனவே புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஒரு திருச்சியில கொள்ளிடத்துல ஒரு இது பண்ணியிருக்காங்க, அணை கட்டிருக்காங்க 6.5 கோடியில 2 மாசத்துல இடிஞ்சு வச்சு வெள்ளத்துல. அந்த அளவுக்கு தான் நம்மளோட தரை இருக்கு. இதெல்லாம் பரவாயில்ல. நம்ம நெல்லையில நடந்த ஒரு கூத்து என்னன்னா, மாசம் 55 லட்சத்துக்கு பினாயில் மட்டும் வாங்கியிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி கூத்த நம்ம எங்க போய் சொல்றது? இதோட இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா, கோவையில டீ செலவு, தீயணைப்புக்கான டீ செலவுல போயிட்டு 27 லட்ச ரூபா கணக்கு எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஊழல் இல்லைங்க, இதெல்லாம் மெகா ஊழல். இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி இப்படித்தான் வந்து நம்ம சென்னையில வந்து 4000 கோடியில வந்து நாங்க வந்து மேம்படுத்துறோம், இனிமே வெள்ளம் வந்தா அந்த ஒரு சொட்டு நிக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தர் 50% முடிஞ்சு வச்சுனாரு, ஒருத்தர் 70% முடிஞ்சு வச்சுனாங்க, மேயர் அம்மா 90% முடிஞ்சு வச்சுனாங்க. கடைசியில பார்த்தா வெள்ளம் வந்தா பூரா வெள்ளை கடா நிக்குது. அப்புறம் என்னதான் நீங்க பணி பார்த்தியா? இப்படி மக்களுடைய வரி பணங்களை பூரா என்னதான் பண்றாங்க, ஏதுதான் பண்றாங்க, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அந்த காலத்துல நாங்க எறும்பு மேலையும் கரையான் மேலையும் பழிய போட்டுக்கிட்டு பொழைச்சி தவிச்சுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு போட முடியலன்னா இன்னைக்கு பாருங்க, அந்த காணொலி எடுத்து லைவா போட்டு விட்டுறாங்க. எல்லா மக்களும் பாக்குது. பார்த்து என்ன பண்ண, எங்க மக்கள் வந்து படம் எடுத்தா பாத்தீங்களா, ஊழலுக்கு எதிராக ஒரு படம் எடுத்து வந்துருச்சுன்னா அப்படியே இப்படி நாக்கெல்லாம் பூச்சி அப்படியே ஏறும். அப்படியே பார்த்து கை தட்டி அப்படியே வந்து வெளியில வந்து பொங்குவாங்க. அப்ப ஊழலை ஒழிக்கணும். தேர்தல் வந்துச்சுன்னா 500 1000 கொடுக்குறவன் கோட்டர் பிரியாணி கொடுக்குறவனுக்கு ஓட்டை போட்டு போட்டு அப்புறம் இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு பாத்தீங்களா இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துச்சு இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. இவர் வந்து பதவி ஏற்றபோது என்ன சொன்னாங்க, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், இளம் வயதில் மேயராயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பாராட்டுகள் பல பேர் பயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை இருந்தாலும் அவர் அங்க பட்டியல் சமூக மக்கள் சென்னையில வந்து இப்ப எவ்வளவு நடந்திருக்கு, திமுக ஆட்சிக்கு அப்புறம் வந்து பட்டியல் சமூகத்தை ஆதி தமிழ் குடிகள் வந்து எவ்வளவோ மக்கள் வந்து வீடுகள் இடிக்கப்பட்டிருக்காங்க, இடம் மாட்டப்பட்டிருக்காங்க. அதற்கெல்லாம் மேயர் பிரியாரால வந்து குரல் கொடுக்க முடியல. அவர் வந்து தன்னுடைய இனம் சார்ந்த மக்களுக்கு அவரால் குரல் கொடுக்க முடியல. அப்ப வந்து திராவிடம் இதான், நீங்க என்னதான் நீங்க வந்து பதவியில போனாலும் நம்மளால திராவிடத்துக்குள்ள போனா தன்னுடைய குரலை நிறைய, ஏன்னா நம்ம தான் சரிங்களா. நம்ம வந்து தொடர்ந்து இன்னும் வந்து எங்க பாட்டன் போட்டேன் பூட்டன் போட்டேன் என் சித்த பிறந்தேன் பெரிய பையன் அந்த கட்சியில இருந்துகிட்டு ஓட்டு போட்டுருந்தோம்னா எல்லாம் இப்படிதான் ஊழல் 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 நம்ம வரி பணங்கள் நம்ம பூரா உழைச்சி உழைச்சி சாக வேண்டியதுதான். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்போம், நல்ல கொள்கைவாதிகளை தேர்ந்தெடுப்போம், சரியா? கொள்ளைவாதிகளை இல்லை, நல்ல கோட்பாடு உடையவர்களை தேர்ந்தெடுப்போம். நல்ல கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.